கூலிப்படை வைத்து கொலை செய்யப்பட்டாரோ அதேபோல் தமிழகம் முழுவதும் இன்று கூலிப்படை கலாச்சாரம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஐயா கலைஞர் அவர்கள் காவல்துறை அறுபது பர்சன்ட் ஈரல் இத்து போயிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருடைய வாரிசான மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஸ்டாலினுடைய ஆட்சியில் காவல்துறை தொண்ணூறு பர்சன்ட் ஈரலை அழிவு போயிட்டுன்னு தான் சொல்லலாம். அவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தினமும் ஒரு கூலிப்படை கலாச்சாரம், பணத்தை கூலிக்கு பணம் கொடுத்து கொலை பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளாம் பார்த்துருக்கோம், மழை காலத்தை பார்த்துருக்கோம், வெயில் காலத்தை பார்த்துருக்கோம். இது கூலிக்கு கொலை பண்ற காலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது தான் வளரும் தமிழக கட்சி வேதனையான ஒரு நிகழ்வை அறிவிக்கின்றது. அதன் அடிப்படையில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் அவர்களே அவர் வீட்டு வா